வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிக்கோங்க, ஓபிஎஸ்க்கு நள்ளிரவில் வந்த ஒரு ஃபோன் கால், திமுக கொடுத்த ஒரு மெகா ஆஃபர், அதிர்ச்சியில் இருக்கிற இபிஎஸ்ஸை பற்றின இந்த தகவலை பற்றி தான் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள இந்த நேரத்தில் தேர்தலை முன்னிட்டு அரசியல் களம் எல்லாமே சூடு பிடிக்க தொடங்கிருச்சுன்னே சொல்லலாம். குறிப்பாக ஆளும் திமுக தன்னோட கூட்டணியை மேலும் வலுப்படுத்துகிற நோக்கத்தில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டு தற்போது தனித்து செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்க முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு கூட்டணி அழைப்பு விடுத்ததாக தகவல்கள் கசிஞ்சது. திமுகவின் மூத்த நிர்வாகி ஒருத்தரும் ஓபிஎஸ் கிட்ட தொடர்பு கொண்டு புதிய கட்சி தொடங்கி அல்லது நேரடியாக திமுகவுடன் இணைந்து செயல்படுமாறு ஆஃபர் கொடுத்திருக்கிறது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இந்த கூட்டணி முன்னெடுப்பை பற்றி திமுகவோட தலைமையும் தென் மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய அமைச்சர் ஒருவரோடையும் கலந்த ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஓபிஎஸோட முக்குலத்தோர் சமூக செல்வாக்கு மற்றும் தென் மாவட்ட மட்ட வாக்கு வங்கி இதை பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலப்ப டிடிவி தினகரனோட அமமுக ஏற்படுத்திய ஒரு பெரும் தாக்கத்தை போல ஓபிஎஸ்ஸால் ஒரு பெரிய அளவில் வாக்குகளை பிரித்து திமுகவிற்கு பெற்றுத்தர முடியுமாங்கிறது ஒரு சந்தேகமான கேள்விதான் சொல்லி கட்சிக்குள்ளே ஒரு தரப்பினர்கிட்ட இந்த கேள்வி நிலவுகிறது. இருந்தாலும் வெளியில் பல முனை போட்டி இருக்கிறதால எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விடக்கூடாதுங்கிறதுல திமுக ஆட்சி ரொம்ப உறுதியாக இருக்குதுன்னே சொல்லலாம். இப்போ ஓ பன்னீர்செல்வம் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது தன்னை அரசியலில் அடையாளப்படுத்திய அதிமுகவை விட்டுட்டு விலகி அதோட கொள்கை எதிரியான திமுகவோட இணையிறது அவர் இன்னும் முழுமையாக ஏற்றுக்கலன்னே சொல்லலாம். அவரோட முதல் விருப்பம் திரும்பவும் அதிமுக அதிமுகவுக்குள்ளே போகிறதே தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் கட்சியில் சேர்க்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. ஓபிஎஸோட அரசியல் எதிர்காலம் இப்போ கேள்விக்குறியாக்கி உள்ளதுன்னே சொல்லலாம். இதனால் திமுகவோட அழைப்பை ஏற்கிறதா இல்லை தனித்து முடிவெடுக்கிறதாங்கிறதுல அவர் மௌனம் காத்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப வேகப்படுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். தேமுதிகவுக்கு ஏழு சட்டசபை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியும் வழங்குறதுக்காக முன் வந்திருக்காங்கன்ற தகவல் கிடைச்சிருக்கு. அதே போல் வரும் தேர்தலில் திமுக நூற்றி எழுபது தொகுதிகளில் நேரடியாக போட்டியிடுறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. பல முனை போட்டிகள் உருவாகி வந்துட்டுருக்க இந்த நிலைமையில் ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கிற ஒரு முடிவு தென் மாவட்ட அரசியலில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக அமையும் கூட சொல்லலாம். இறுதி முடிவு ஓபிஎஸ் கையில் தான் இருக்குது. அவர் எத்தகைய நிலைப்பாட்டை எடுப்பாருங்கிறத ஒட்டுமொத்த தமிழகமும் உற்று பார்த்துக்கிட்டு இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.